நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலித் என்ற அமைப்பாக இருக்கும் போது மலைச்சாமி அவர்கள் அவர் வந்து எட்டாம் வகுப்பு மாணவியா இருக்கும்போது போது மதுரை நீதிமன்றத்து அருகில தான் எங்க வீடு இருந்தது அப்ப நான் அதை தாண்டி போகும்போது அண்ணனை செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி பார்த்தேன் எங்க அம்மா சொன்னாங்க அண்ணனை இல்லாம பேசல நாளைக்கு பேசுறேன்னு சொன்னேன் பதிமன்றையை வைக்கும் போது மறைந்து விட்டார் இயற்கை மரணமாக கருதவில்லை என்று அதை ஒடுக்கப்பட்ட மக்களின் போராடக்கூடியவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் போராடக்கூடியவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார் அண்ணன் தமிழரசன் படுகொலை செய்ய அப்போ இத எப்படி நம்ம அரசியல் படுகொலை இல்லாம எப்படி நம்ம இத கன்சிடர் பண்ண முடியும் அதே போல இப்போ நேற்று நான் கோவையில ஒரு வழக்கறிஞருடைய மரணத்துக்கு நான் சென்றுட்டு வந்தேன் அந்த வழக்கறிஞர் எங்களுக்கு ரொம்ப நெருக்கமான உறவினர் அவங்களுடைய மனைவி வந்து எனக்கு மெடிக்கல் காலேஜ்ல ஜூனியர் அவங்க சொல்றாங்க அந்த குடும்பத்துல இருக்கவங்க சொல்றாங்க வழக்கறிஞருக்கு மேல நாற்பது வெட்டு அதுல தாடையை வெட்டி அந்த தாடையே பிளந்திருக்கு அந்த வழக்கறிஞர்கள் அவங்க மனைவி சொல்றாங்க எங்க வீட்டுல பொருளாதார சிக்கல்கள் எதுவும் இல்லைங்க ஆனா எங்க வீட்டுக்காரே முப்பது லட்சம் வாங்கி கொடுத்ததா சொல்றாங்க வாங்கிட்டதா என்னோட அக்கௌண்ட்லயும் கிரெடிட் ஆகல எங்க வீட்டுக்காரோட அக்கௌண்ட்லயும் கிரெடிட் ஆகல வீட்டுக்கும் செலவு பண்ணல அப்படின்னா யாரோ துயரப்பட்டவங்களுக்கு எங்க வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்திருப்பாரு அவங்க யாராவது பணம் திருப்பி கொடுக்காம இருந்திருப்பாங்க நல்ல படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு இந்த படுகொலை காரண காரணமாக அந்த குடும்பம் யார சொல்றாங்க அப்படின்னு சொன்னா சிறையிலிருந்து வெளிவந்த கைதி தான் இதுக்கு காரணம் ஒரு மாதமாக அவங்க வீட்டை கண்காணிச்சிட்டு அந்த இருந்து வெளிவந்த கைதி தான் சிறையிலிருந்து வெளியக்கூடியவர்கள் அவருடைய வாழ்வியல் மாற்றம் ஏற்பட்டு சிறைச்சாலைகள் என்பது சீர்திருத்த சாலைகளா இருக்கணும் இதைத்தான் தமிழர் இலக்கியம் மணிமேகலை பதிவு செய்கிறது சிறை கோட்டத்தை அரைக்கோட்டமாக மாற்றியவர் மணிமேகலை நான் மருத்துவராக இருந்து சொல்றேன் சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுக்கணும் எல்லா கைதிகளுக்கும் அவங்களுக்கு ஒரு தற்சார்ந்த பொருளாதாரம் வெளியே வந்து அவங்க வாழ்றதுக்கான ஒரு நிலையை ஏற்படுத்தணும் காவல்துறை அந்த மாதிரி எதுவுமே பண்றது கிடையாது இப்போ இங்க ஐஎம்ஹெச் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மென்டல் ஹெல்த்ல அங்க இருக்கிற மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் வந்து ரெக்கவரி ஆகி வரும்போது அங்க இருந்த டாக்டர் பூர்ணச்சந்திரிகா அவர்கள் தற்சார்பு பொருளாதாரம் அவங்களுக்கு அந்த வெதுப்பகம் பேக்கரிய உருவாக்கி கொடுக்கறாங்க

காரணமாக இன்னர் இளம் வயதில் ஏற்பட்ட காயங்கள் சிறு குழந்தையா இருக்கும் போது அவன் இருப்பான் பசியில இருந்திருப்பான் சைல்ட்ஹுட் குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட காயங்களை அவனை போக்குனாதான் அவன் ஒரு மகனாக ஒரு நல்ல மகனாக வெளியே வருவான் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கூட சொல்லுவாரு கைதிகளை வந்து நீங்க மேலும் குற்றவாளிகளா நீங்க மாத்திரீங்க அப்படி மாற்றாம இருக்கிறதுக்கு என்னுடைய ஆட்சியில் சிறை வந்து நான் வேளாண் தொழிலுக்கு ஈடுபடுத்துவேன் என்று சொல்வார் அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்திருப்போம் வரலாற்றுல கரிகாலன் கல்லணையை கட்டினார்னு கரிகாலன் ஆட்சியில் கல்லணை கட்டப்பட்டது அப்போ கல்லணையை கட்டியது யார் அப்படின்னா இலங்கையில இருந்து கரிகாலனால் அழைத்து வரப்பட்ட சிங்கள போர் கைதிகள் தான் கல்லணையை கட்டினாங்க இதுதான் வரலாறு அது மாதிரி இந்த கைதிகளுக்கு நம்ம வாழ்க்கையில வாழ்க்கையில அவங்களுக்கு உளவியல் ரீதியான விடுதலை ரீதியான இதையெல்லாம் ஏற்படுத்தினா தான் அவர்களும் இந்த சமூகத்துல ஒரு மேன்மிக்க மனிதர்களாக வாழ்வாங்க இந்த குற்றம் எல்லாம் ஆட்சியில் இப்போ மின்கட்டண உயர்வுல லட்சம் கோடி வருவாய் இழப்பு அதனால தான் நாங்கள் விலை உயர்வை அதிகம் பண்றோம் அப்படின்னு அப்போ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஆயிரத்தி எட்நூறு கோடி இழப்பா இருந்தது இப்ப லட்சம் கோடி இழப்பா மாறிடுச்சு அப்படின்னா என்னன்னா இங்க ஒரு திட்டமிட்டு ஊழல் தொடர்ச்சியா திராவிட ஆட்சியில நடக்குது அப்படின்றதான் அப்போ பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி நட்டார் மங்கலம் என்ற இடத்தில் நேர்மையாக தேர்தலை நடத்திய அதிகாரி ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆட்சி பொறுப்பேற்க கூடாது என்ற போது நேர்மையாக அந்த தேர்தலை நடத்திய அதிகாரி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக இருக்கும் போது அந்த அதிகாரி தான் இப்ப நிதித்துறை செயலாளராக இருக்காரு அதனால அவர் வந்து இவங்க ஆட்சி பொறுப்பேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இதுவரைக்கும் திமுக ஆட்சியில வரவு செலவு கணக்கு இத வந்து வெளியிடணும் நம்ம அப்புறம் நான் நான் இது அண்ணனோட அனுமதி இல்லாம பேசுறேன் அதுக்கு மன்னிக்கணும் இப்போ சில குரல் பதிவுகள் வருது அதுல ஏன் உங்க அண்ணன் இப்படி எல்லாம் பேசிருக்காங்க சில பேர் கேக்குறாங்க இது நான் அண்ணனோட அனுமதி இல்லாம பேசுறேன் ரெண்டு பெண்கள் ரெண்டு பெண்கள் பேசினாங்க அப்படின்னு சொன்னா கல்வி பொருளாதாரம் அவங்க பயன்படுத்தக்கூடிய உள்ளாறைகள் மாத விளக்குல பயன்படுத்தக்கூடிய அலர்ஜிக் ப்ராப்ளம் அதுக்கப்புறம் செக்ஸ் அதுக்கப்புறம் செக்ஸ்ல வர பிசியாலஜிக்கல் பெண்கள் பேசுவாங்க ரெண்டு பெண்கள் அகத்துல பேசுறது என்ன வேணா பேசுவாங்க அது மாதிரி ஒரு ஆண் அகத்துல பேசுறது என்ன வேணா பேசலாம் அது ஒருத்தரோட உரிமை அதை வச்சு ஒருத்தரை வந்து இழிவுபடுத்த கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ் தேசிய கிறிஸ்துவ இயக்கத்தினுடைய ஒரு கருத்தரங்கம் நடைபெற்றது அந்த கருத்தரங்கத்தில இருந்து நான் வெளியே வரும்போது ஃபாதர் அற்புதராஜ் அவர்கள் சொன்னாரு அக்கா ஃபாதர் அமலதாஸ் உங்களோட பேசணும்னு சொல்றாரு அப்படின்னு அவர் சொன்னாரு பிரிட்டிஷ் பண்ண சமூக பணிகள்லாம் நீங்க பேசீங்க அறிவு சார்ந்த கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாரு முடிச்சிட்ட உடனே ஃபாதர் அமலதா ஃபாதர் அற்புதராஜ் சொல்றாரு அக்கா அண்ணா அவர்கள் தூக்கம் இல்லாம இருக்கும்போது ரெண்டரை மணி வரைக்கும் மூன்றரை மணி வரைக்கும் ஃபாதர் அமலதாஸ் கிட்டதான் அக்கா பேசுவாரு அப்படின்னு அமலாதாஸ் வந்து பன்முக திறமை கொண்ட ஒரு துறவி அந்த துறவி வந்து சமூக அரசியல் பண்பாட்டு இதெல்லாம் வந்து தமிழ் தமிழர்களுடைய அடையாளம் இவற்றை பேசக்கூடிய ஒரு பிரீஸ்ட் ஒரு பாதிரியார் அப்புறம் அருள் கிட்ட நான் பேசுவேன் ஃபாதர் அருள் வந்து ஸ்டான் சுவாமிகளுடைய நிகழ்வுக்கு வந்திருந்தாரு அப்ப நான் ஃபாதர் அருள் கிட்ட பேசுவேன் அப்புறம் இன்னொரு பாதிரியாரை நான் பார்த்தேன் அப்ப ஃபாதர் அருள் கூட ஸ்டான் சுவாமிகளுடைய நிகழ்வுக்கு வந்திருந்தாரு அப்படின்னு நான் சொன்னேன் அப்ப அவர் சொன்னாரு அருள் வந்த நாம் தமிழர் ஆச்சே அப்படின்னாரு அப்ப நான் சொன்னேன் ஐயா நீங்க கூட எங்க அண்ணனை கூப்பிட்டு நிறைய நிகழ்வுகள் நிறைய கூட்டங்கள் நடத்திருக்கீங்க நீங்க நாம் தமிழர் இல்லையா அப்படின்னு இல்ல டாக்டர் நான் தமிழர் அவர் நாம் தமிழர் அப்படின்னு சொன்னாரு மாதிரி ஃபாதர் சகாயராஜ் கிட்ட நான் பேசுனேன் பேசும்போது சொன்னாரு நீங்க தலைவர் கூட பேசுறீங்களா அப்படின்னு கேட்டேன் அப்போ ஒரு தலைவர்னா யாரு அப்படின்னு கேட்டாரு தேசிய தலைவர் மேது பிரபாகர்னா தலைவரா சொல்லுவாங்க அவர் இங்க இனத்தின் தலைவர் ஆனா அரசியல் எங்களுக்கு தலைவர் அண்ணன் சீமான் தான் அதனால நான் சொன்னேன் தலைவர் கிட்ட நீங்க பேசுனீங்களா அப்படின்னு கேட்டேன் அப்ப சொன்னாரு ஐயையோ தலைவர் கூட பேசணும்னா நான் நேரன் மறைய ஒதுக்கி பேசணும் ஏன்னா தலைவர் வந்து ரெண்டரை மணில இருந்து மூணு மணி வரைக்கும் ரெண்டரை மணி நேரத்துல இருந்து மூன்றரை மணி நேரம் வரைக்கும் என்கூட பேசுவாரு போனை வைக்கவே மாட்டாரு அப்படின்னு அதை போல எங்கள் அண்ணன் வந்து தமிழ் அறிஞர்களிடமும் பேசுவார் எங்கள் அண்ணன் போராளிகளுடனும் பேசுவார் எங்கள் அண்ணன் வந்து துறவிகளுடனும் பேசுவார் அதையும் கொஞ்சம் பதிவு செஞ்சு வெளியிடுங்க ஏன்னா துறவிகள் எப்படி பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் துறவிகள் கிறிஸ்துவை பின்பற்ற துறவிகள் வந்து கிறிஸ்துவை சிலுவையில் அரைக்கும் போது பக்கத்திலையும் ரெண்டு கள்ளர்களை சிலுவையில் அரைஞ்சிருந்தாங்க அப்போ ஏசு சொன்னாரா இன்றே என்னோடு நீ வான் வீட்டில் இருப்பாய் அப்படின்னு திருடர்களையும் மனிதர்களாக நினைக்கிறார் என்ற செய்தியும் பதிவு செய்யுங்கள் அன்பு மக்களே தன்மானத்தையும் விடுதலை வேட்கையும் ஊட்டி விடுதலை இழந்த இந்த மண்ணின் மக்களை பேரணிச்சி பெற செய்யும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானின் கரங்களை வலிமைப்படுத்துவோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்